வெல்கம் Learning ஹம் ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பதன் மூலம் மனதை வலுப்படுத்துவதே எமது சேனலின் நோக்கம் Learning இங்கிலீஷ் த்ரூ தமிழ் தினமும் இருபது ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள் டே சிக்ஸ் ரெகுலர் வேர்ப்ஸ் வினைச்சொற்கள் செயல்களை குறிக்கும் ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அதற்கு இணையான பிரசன்ட் பாஸ்ட் மற்றும் பாஸ்ட் பார்ட்டிசிப்பில் ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சாப்பாட்டில் ஒப்பு சேர்க்கிறேன் ஐ ஆட் சால் potu mechu admire admired admired for example Aval avard theramaiye portinan. she admired his talent vopukul agree agreed agreed for example avar vara vopukundar. he agreed to come

Irregular verbs, very charkal. Yeri, throw, through, thrown. For example, mm -hmm. Avan oru kaal He threw a stone. Ottikul aladhu pachikul. Kling, klang, klang. For example, Naan marathe pachikul giren. I cling to the tree. Wood to stick. stick stuck, stuck. Stuck. For example. our Urayin Midu muttareye Vutinar. She stuck the stamp on the envelope. Volibarapuse. Broadcast, broadcast. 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 For example vanoli nilayam the radio station broadcasts the news kottu sindhu. spill spill or spilt spill or spilt for example kamala tannere kottinar. kamala spilled the water தினசரி பயன்படுத்தப்படும் முக்கியமான வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள் அதிகாலை அர்லி மார்னிங் ஃபார் எக்ஸாம்பிள் நான் அதிகாலையில் தொடங்கினேன் ஐ ஸ்டார்ட் அர்லி மார்னிங் காலை மார்னிங் ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒரு இனிமையான காலை நேரம் இட்ஸ் அ நைஸ் மார்னிங் நண்பகல் மதியம் நூன் ஃபார் எக்ஸாம்பிள் மதியத்திற்கு சூரியன் பிரகாசமாக ஒளிர்கிறது தன் ஷைன்ஸ் பிரைட்லி அட் நூன் பிற்பகல் ஆஃப்டர்நூன் ஃபார் எக்ஸாம்பிள் மதியம் நேரத்தில் நான் பாடம் படிக்கிறேன் ஐ ஸ்டடி இன் த ஆஃப்டர்நூன் மாலை Evening. For example, Male Neratil Kurandegal Velayardiner. Children played in the evening. Sayangalam. Sunset Dusk. For example, Nan Sayangalatil Varivain. I will come at sunset. Iravu. Night. For example, Iravil Natchatirangal Varindane. The stars shone at night. Nallirava Midnight For example, Nalliraval naan puttagatthei padithen. I read the book at midnight. Bagal neram Daytime For example, Pagal vedayil naan thottathil vele seyden. I worked in the garden in the daytime. Irava neram நைட் டைம் ஃபார் எக்ஸாம்பிள் நான் இரவில் நடந்தேன் ஐ த நைட் இன்று இருபது தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொண்டீர்கள் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி வெவ்வேறு ஆங்கில வாக்கியங்களை அமைத்து பயிற்சி செய்து கொள்ளவும் நன்றாக மீண்டும் ஒருமுறை படித்து மனதிற்குள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் மீண்டும் வேறு இருபது வார்த்தைகளுடன் மற்றமொரு வீடியோவில் சந்திப்போம் Mango Tree Learning Hub YouTube Channel ஐ subscribe செய்து கொள்ளுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க பெல் icon ஐ கிளிக் செய்து எனேபிள் பண்ணிக்கோங்க WhatsApp, Facebook Link, Description டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது Click செய்து Join பண்ணிக்கொள்ளுங்கள் வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்து உங்க கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க நன்றி வணக்கம்